இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணே. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால்தான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் சொல்லு பொண்ணே. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே நெஞ்சமும் கொஞ்சமும் நிறையல. இப்போ என்ன விட்டு போகாத, என்ன விட்டு போகாத. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே நெஞ்சமும் கொஞ்சமும் நிறையல. இப்போ மலை போல நீ வந்தா கடல் போல நான் இருப்பேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால்தான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணே. இதுவரைக்கும் தனியாக என் மனச அலைய விட்ட அலைய விட்ட அலைய விட்டாயே. எதிர்பாரா நேரத்தில் இதயத்தில் வளைய விட்டு வளைய விட்ட வளைய விட்டாயே. நீ வந்து வந்து போயே அந்த அலைகளை போல, வந்த உன் கையில மாட்டிக்குவேன் வளையலை போல. என் கண்ணுக்கேத்த அழகா வர காத்திருடா கொஞ்சம், உன்னை இப்படியே தந்தாலும் தித்திக்குமே நெஞ்சம். இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்தாதான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் சொல்லு கண்ணே. இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்தால்தான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் சொல்லு கண்ணே. கடல் மாதானையாக உயிரோடு உனக்காக காத்திருப்பேன் காத்திருப்பேயா. என் கண்ணு ரெண்டும் மயங்குதே மயங்குதே, உன்னிடம் சொல்லவே தயங்குதே. இந்த உப்பு காத்து இனிக்குது, உன்னையும் என்னையும் இழுக்குது. உன்னை இழுக்க என்னை இழுக்க ஏன் மனசு நிறையுமே. இந்த மீன் உடம்பு வாசனை என்ன நீ தொட்டதும் மணக்குதே. இந்த இரவெல்லாம் நீ பேசு தலையாட்டி நான் ரசிப்பேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால்தான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணே.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.